ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். PGTRB Result குறித்து வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான தகவல் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்ட கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட்டில் பிஜிடிஆர்பியினுடைய ரிசல்ட் எப்போது வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ PGTRB எக்ஸாம் பல்வேறு த தடைகளுக்கு நடுவில் நடந்து முடிந்தது. எக்ஸாம் போஸ்ட்போன் பண்ணுவாங்களா இல்லை அப்படியே நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழப்பம் தேர்வர்களுக்கு. கடைசியில் ஒரு ஃபைனல் டேட் சொல்லி கடைசியில் இதுதான் சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு கோர்ட்டு சொல்லி எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. தற்போது எப்போது ரிசல்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி தரப்பில் நம்ம கேட்கப்படும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்கான ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. எப்படியும் இந்த மாத இறுதிக்குள்ளாக பிஜிடிஆர்பியினுடைய ரிசல்ட் வருவதற்கான சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த மாதம் எண்டில் வந்துடும். எவ்வளோ வெயிட் பண்ணிட்டோம், இந்த மாதம் எண்டில் கண்டிப்பாக நமக்கு கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் கிடச்சிருக்கு. ரிசல்ட் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான். அதுக்கப்புறம் அஃபிஷியல் ஆன்சர் கீயும் கண்டிப்பாக நமக்கு வரும். கட் ஆஃப் எல்லாமே வெளியிடுவாங்க. அதனால் நீங்கள் உங்களோட கொஷின்ஸ் எல்லாம் சரி பார்த்துக்கோங்க. ஒருவேளை அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆன்சர் கீ வந்த பிறகு இது பண்ணுறதுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறையாக உடனுக்குடன் வரக்கூடிய செய்திகளை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.